ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பைரவர் மிகவும் சக்தி வாய்ந்த காவல் தெய்வமாக வணங்கப்படுபவர். தன்னை வணங்குபவர்களின் பிரச்சனைகள், துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி அனைத்து விதமான நன்மைகளையும் வெற்றியையும் அவர்களுக்கு தரக்கூடியவர். அவரை தேய்பிறை அஷ்டமியில் ராகுகால வேளையில் வழிபடுவது மிகவும் சிறப்பானது. இந்த ஆண்டு ஆடி மாத இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமியுடன் இணைந்தே வருகிறது. இந்த நாளில் பைரவரை மனமுருகி வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பம் பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து பைரவர் அருளால் விரைவில் வெளியில் வர முடியும். தீர்க்கவே முடியாத வழக்குகளில் சிக்கி கஷ்டப்படுபவர்களும் இந்த நாளில் பைரவர் வழிபாடு செய்வதால் நல்ல பலன் கிடைக்கும். பைரவருக்கு மிக சிறப்பான வழிபாட்டு நாள் அஷ்டமி. அதிலும் தேய்பிறை அஷ்டமி பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதற்கு பைரவரை வழிபட வேண்டிய நாளாகும். பைரவரை வழிபட ஏற்ற கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஆண்டு முதல் ஞாயிற்றுக்கிழமையில் ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு ஆகிய அனைத்தும் சேர்ந்தே வந்தன. அதேபோல் ஆடி இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையான ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியுடன் இணைந்தே வருகிறது. இந்த ஆடி மாதம் தேய்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமை என அனைத்தும் சேர்ந்தே வந்துள்ளதால் மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக உள்ளது. அசுரர்களை வதம் செய்து நல்லவர்களை காப்பதற்காக சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றியவர்தான் இந்த பைரவர். காசி நகரின் எட்டு திசைகளிலும் அஷ்ட பைரவர்கள் காவல் காப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த அஷ்ட பைரவர்களே அறுபத்தி நான்கு பைரவ ரூபங்களாக பிரிந்து பக்தர்களை காத்து வருவதாக ஐதீகம். நாயை வாகனமாகவும் திகம்பரர் ரூபம் எனப்படும் ஆடை இல்லாத வடிவத்தை கொண்டவர் பைரவர். பிரச்சனைகளில் இருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த தெய்வமாக கருதப்படுகிறார். சிவன் கோவில்களில் காவல் தெய்வமாகவும் இவரே இருந்து வருகிறார். ஆடி ஞாயிற்றுக்கிழமையில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான ராகு காலத்தில் பைரவரை வழிபடலாம். வீட்டில் பைரவர் படம் இருந்தால் அதை சுத்தமாக துடைத்து பூ போட்டு தயார் செய்துவிட்டு நான்கு முப்பது மணிக்கு பைரவருக்குரிய அஷ்டோத்திரம் சொல்லி அவரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். மந்திரங்கள் சொல்ல தெரியவில்லை என்றால் எளிமையாக ஓம் பைரவாய நமக அல்லது ஓம் பைரவாய போற்றி என்ற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபடலாம். அவருக்கு நெய்வேத்தியமாக காரமான புளியோதரை, தோல் நீக்காத கருப்பு உளுந்தில் மிளகு போட்டு செய்யக்கூடிய வடை ஆகியவற்றை படைத்து வழிபடலாம். வெல்லம் கலந்து செய்யப்படும் சர்க்கரை பொங்கல், பாயாசம் போன்றவற்றையும் நெய்வேத்தியமாக படைக்கலாம். இது எதுவும் முடியாதவர்கள் வெற்றிலை பாக்கு பழம் வைத்து வழிபடலாம். பைரவரை வழிபடும் பொழுது எலுமிச்சை பழம் வைத்து கண்டிப்பாக வழிபட வேண்டும். பைரவருக்கு வைத்து வழிபட்ட எலுமிச்சம் பழத்தில் ஒன்றை பயணம் செய்வதாக இருந்தாலோ அல்லது வழக்கு தொடர்பாக செல்வதாக இருந்தாலோ உடன் எடுத்துச் செல்லலாம். இதனை பைரவரின் அருள் நம்முடனே வந்து நமக்கு வெற்றியை பெற்றுத்தரும். மற்றொரு எலுமிச்சம் பழத்தை வீட்டின் நிலைவாசலில் கட்டிவிடலாம். வீட்டில் பைரவர் படம் இல்லை என்றால் விளக்கையே பைரவராக பாவித்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். வீட்டில் வழிபட முடியவில்லை என்றால் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு ராகுகால நேரத்தில் சென்று அங்கு நடக்கும் பைரவ வழிபாட்டில் கலந்து கொள்ளலாம். அங்கு பைரவருக்கு அபிஷேகம் மற்றும் பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து பூஜையில் கலந்து கொள்ளலாம். அப்படி கோவிலுக்கு செல்லும் பொழுது நான்கு எலுமிச்சம் பழங்களை வாங்கி சென்று மூன்று பழங்களை அங்குள்ள திரிசூலத்தில் குத்திவிட்டு ஒரு பழத்தை சுவாமி பாதத்தில் வைத்து தர சொல்லி அதை பிரசாதமாக வாங்கி வந்து வீட்டின் பூஜை அறையில் வைக்கலாம். அப்படி செய்வதால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட முடியும். ஆடி தேய்பிறை அஷ்டமியில் துவங்கும் இந்த பைரவ வழிபாட்டினை பிரச்சனைகள் தீரும் வரை தொடர்ந்து செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் இந்த வழிபாட்டினை ராகு கால வேளையில் செய்யலாம். அப்படி முடியாதவர்கள் அஷ்டமி நாளில் செய்யலாம். அதுவும் முடியவில்லை என்றால் தேய்பிறை அஷ்டமி தோறும் செய்து வரலாம். இதனால் தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள், தீர்க்க முடியாத கடன், பொய் வழக்கு ஆகியவற்றில் சிக்கியிருந்தால் அதிலிருந்து விடுபட நினைப்பவர்கள் இந்த நாளை தவறவிடாமல் பைரவ வழிபாட்டினை செய்வது மிகவும் சிறப்பானதாகும். பிரச்சனைகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி பைரவர் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.